Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனம் கேள்வி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் டாக்டர் S G Suryah அவர்கள். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் பல பகுதிகளில் பாஜகவுக்கு ஒரு சின்ன சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது யதார்த்தம்.
கரெக்ட்.
எதிர்பார்த்த அளவுக்கு தொகுதிகள் ஜெயிக்கல. ஆனால் பல பகுதிகளில் நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முன் முந்தைய தேர்தலை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா.
அதில் தமிழ்நாடு ஒரு மாநிலம். தமிழ்நாட்டில் வந்து எதிர்பாராத விதமாக அரசியல் விமர்சகர்கள் இல்லை கருத்து க கணிப்பெல்லாம் எடுக்கக்கூடியவங்க கூட எதிர்பார்க்காத அளவுக்கு சென்னையில் வந்து பாஜக வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு.
ம். நிச்சயமா.
கிட்டத்தட்ட திமுகவுக்கு அடுத்த கட்சி பாஜக தான் அப்படின்னு சென்னையில் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு இந்த தேர்தல் முடிவுகள்.
கண்டிப்பா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எம்எல்ஏக்கான தேர்தலில் இது எப்படி பிரதிபலிக்கும், உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் தரும்னு எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமா. நீங்க சொன்ன பேட்டர்ன் வந்து ரொம்ப கரெக்டு. இப்போ இந்தியா முழுக்கவே இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடம் குறைந்ததற்கும் காரணம் வந்து ரூரலில் வந்து நம்ம ஓட் பர்சன்டேஜ் வந்து ஆறு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்லி அர்பனில் இந்தியா முழுக்க பார்த்திங்கன்னா மூணு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது பிஜேபிக்கு ஓவரால் இந்த எலெக்ஷன் ஃபைனல் அனாலிசிஸ் பண்ணும்போது. அந்த இம்பேக்ட்டு அப்படியே தமிழகத்துலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். தமிழகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குன்னு சென்னையை வச்சு மட்டும் சொல்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இங்கே வந்து மோஸ்ட் டாப் த்ரீ சிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் மூணுலுமே நம்ம தான் வந்து இரண்டாவது இடம் வந்திருக்கோம். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப ஹியூஜ். மதுரையில் வந்து கொஞ்சம் கம்மி ஓட் டிஃப்ரென்ஸில் செகண்ட் வந்திருக்கோம். ஆனால் சென்னையில் கோயம்புத்தூர் ரெண்டும் கன்சாலிடேட்டடாக எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து இருபது ஓட்டு வாங்கியிருக்கோன்னா நம்மளுக்கு அடுத்து மூணாவதாக இருக்கக்கூடிய கட்சி வந்து பத்து ஓட்டு தான் வாங்கியிருக்கு. அப்போது ஒரு நூறு சதவீத டிஃப்ரென்ஸில் நம்ம வந்து இரண்டாவது இடத்துல இருக்கோம். மேலே திமுக இருக்குது. கோயம்புத்தூரில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். நாலரை லட்சம் ஓட்டு நம்ம தனியாகவே வாங்கியிருக்கோம். சென்னையில் எடுத்துட்டிங்கன்னா மூன்று தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் வந்து இரண்டாவது வந்திருக்கும். வட சென்னையில் வந்து ஒரு ஸ்மால் மார்ஜினில் மூணாவது வந்திருக்கும். மொத்தம் இந்த மூணு பாராளுமன்ற தொகுதி, சென்னை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துட்டிங்கன்னா மூணு பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகள் வருது. பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பதினாலு தொகுதிகளில் நம்ம வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டு பாராளுமன்ற தொகுதி கீழே இருக்கக்கூடிய ஆறு ஆறு தொகுதி க்ளீன் ஸ்வீப், மத்திய சென்னையிலையும் தென் சென்னையிலையும். அங்கே வட சென்னையில் இரண்டு தொகுதியில் நம்ம வந்து லீடிங்கில் வந்திருக்கோம். ஒரு பேட்டர்ன் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, உதாரணமாக சேப்பாக்கம் ஒரு தொகுதி எடுத்துக்கலாம். அது வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி.
அங்கே வந்து பிஜேபி வந்து இருபது சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு, அதிமுக ஐந்து சதவீதம் வாங்கியிருக்கு. இப்போ பிஜேபின்னு எடுத்துட்டிங்கன்னா பதினெட்டு தொகுதியில் ஒரு தொகுதியில் கூட பத்து பர்சன்ட் கீழே ஓட்டு வாங்கலை. ஒரு ஓட் ஷேர் வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ப்ரெட்டாக இப்போ வந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கு. கோயம்புத்தூர்லேயும் வந்து பல தொகுதிகளில் அவர்களால் டெபாசிட் வாங்க முடியாதுன்னு மூணாவது கட்சியை சொல்கிறேன். ஆப்வியஸ்லி முதல் கட்சி திமுக இருக்கிறதுல வந்து ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை. ஏனென்றால் மிகப்பெரிய கூட்டணி ஒன்று, இரண்டாவது வந்து ஆட்சியில் இருக்கக்கூடியது ஒன்று, மூன்றாவது வந்து பணபலம், அதிகார பலம். அவங்க வந்து என்னதான் நம்ம எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபேராக நடத்தணும்னு ஆசைப்பட்டாலும் அடுத்து ஆமாம் மதபலம் ஃபுல்லாக கன்சாலிடேஷன் ஆகிடுச்சு.
ப்ளஸ் மதபலமும் இருக்கும் உங்களுக்கு.
அவங்க வந்து ஓப்பனாகவே வந்து மத ரீதியாக சிறுபான்மையினர் வாக்குகளை வாங்குவதற்கு என்னென்ன முயற்சி பண்ணாங்க, இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போது நம்ம அப்சர்வ் பண்ணுற பேட்டர்ன் என்னென்னா, சென்னை அது வந்து மற்ற அர்பன் சென்டர்ஸ் மதுரை, கோயம்புத்தூர் கூட பொருந்தலாம், கன்னியாகுமரி கூட எடுத்துக்கலாம் ஓரளவு. ஏன்னா கன்னியாகுமரியில் அதிமுக ஐந்து சதவீதம் தான் ஓட்டே வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து எப்பயும் போல் மூன்று லட்சம் ஓட்டு நம்மளால் ரீட்டைன் பண்ணியிருக்க முடிஞ்சது. இப்போ ஓவராலாக என்ன பேட்டர்ன் பார்க்குறோன்னா, தமிழகத்திலே கூட அர்பன் சென்டர்ஸில் நம்மளுடைய வளர்ச்சி ரூரலை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக இருக்குன்றது பார்க்குறோம். இப்போது அர்பன் சீட்ஸுன்னு தமிழ்நாட்டில் எடுத்துட்டோம்னா ஒரு நூற்றி ஐம்பது இடங்கள் வருது இரநூத்தி முப்பத்தி நாலில். சென்னையில் எல்லாமே அர்பன் கணக்கில் தான் வரும். சென்னையில் இந்த பதினெட்டு போக இன்னொரு நாலு இடங்கள், இந்த ஆலந்தூர் தொகுதி ஆகட்டும், மதுரவாயல், இதெல்லாம் வந்து கிரேட்டர் சென்னைக்குள்ளே வந்துடுது. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் ஆக்சுவலாக நீங்கள் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னா, பதினாறு தேர்தலில் வந்து திமுக அணி தனியாக, அதிமுக தனியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அடுத்தது மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருந்தது, பிஜேபி தனியாக, அப்புறம் நாம் தமிழர் தனியாக, ஐந்து முனை போட்டி இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறுலேயே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் எல்லா தொகுதியிலுமே ஒரு தொகுதி இல்லாமல் நம்ம வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்திருந்தோம். குறைந்தபட்சம் பத்து பதினைந்து சதவீத வாக்குகள் அப்போவே வாங்கியிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே. பட் இப்போ வந்து அது இன்னும் மேனிஃபோல்டாக இன்க்ரீஸ் ஆகுது, கிட்டத்தட்ட டபுள் ட்ரிபிள் ஆன மாதிரி. டி நகர்லலாம் முப்பத்தி ஏழு சதவீதம், வேளச்சேரியில் முப்பது சதவீதம், அந்த மாதிரி ஓவராலாக நல்லா வந்திருக்கும். இப்போது இது தாக்கம் எப்படி இருக்குன்னா, அங்கே வந்து செகண்ட் பிளேஸ் வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டதுனால இப்போ ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள், அந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சி வாக்கு, எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே வேறு இடத்துக்கு போகாமல் பிஜேபியை நோக்கி வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் எல்லா அர்பன் சென்டர்லேயும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்டீங்க பிஜேபினாலே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் அப்படின்றது, அது உண்மைதான். அப்போது மும்பையில் நவி மும்பையிலேருந்து மும்பையை கனெக்ட் பண்ணுறதுக்கு கடலில் ஒரு பாலம் கட்டினாங்க, இருபத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு. இப்போ இங்கே மெட்ரோ பண்ண மாதிரி தான் அதுக்கும் வெளிநாட்டில் கடன் வாங்கி கட்டணும் ஜைக்கால. இப்போது அந்த கடலில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பாலம்ன்றது உலகத்திலே எல்லாருமே வியந்து பார்க்குறாங்க. ஏன் பார்க்குறாங்கன்னா, சொன்ன டைம்லைனில் முடிச்சிட்டோம். மோடி அவர்கள் தான் ஃபட்னவிஸ் சிஎம்மாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போய் அடிக்கல் நாட்டுறாரு. அதே மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்தரை ஆண்டு காலத்தில் ப்ராஜெக்ட் முடித்து ஓப்பன் பண்ணிடுறாரு. இப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு சுற்றுச்சூழலையே பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றம்னா, நீங்கள் நவி மும்பை மும்பையிலேருந்து நவி மும்பையிலேருந்து இப்படி போய் மும்பை போகணும், இப்படி போய் இப்படி ஒரு எல் ஷேப்பில், அது வந்து ஃபியூயல் காஸ்ட்லேருந்து எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்போ இது கடலில் இப்படி போட்டதுனால இங்கே நவி மும்பை இங்கே மும்பைனா இப்படி போகிறாங்க, இருபது நிமிஷத்தில் போயிடுறாங்க பிரிட்ஜில். அப்போது இந்த மாதிரி சென்னைக்கு நிறைய திட்டங்கள் தேவைப்படுது. சென்னை பாண்டிச்சேரிக்கு வந்து மாற்று என்ன யோசிக்கலாம், ஹைப்பர் லூப் போடலான்றாங்க, இல்லை அதுக்கு மெட்ரோ போடலான்றாங்க. அந்த ஈசிஆர் ரோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே வழி வந்து உங்களுக்கு அந்த ரோடு மட்டும்தான். அந்த ரோடும் சின்ன ரோடு, ஃபோர் லைன்லாம் கூட கிடையாது. எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் டெய்லி நடக்குது. அப்போது இதை யோசிக்கிறதுக்கு கூட இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு நேரமும் இல்லை, நிதியும் இல்லை. ஏன்னா எது பண்ணுறதுக்குமே உங்ககிட்ட பணம் இல்லை. அப்போது சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் பிஜேபியை நோக்கி வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ். அது வந்து நம்மளுடைய ட்ரேட்மார்க் மாதிரி ஆகிவிட்டது. இப்போ நம்மளும் வந்து பல விஷயங்களில் சென்னைக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும், மத்திய அரசு உதவியோடு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி எந்த ஒரு புதுமையான ஐடியாவும், இப்போ பாண்டிச்சேரின்றது ஒரு மாநிலம், தமிழ்நாடு ஒரு மாநிலம், நாளொன்றுக்கு லட்சக்கணக்கான மக்கள் இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கேருந்து இங்கே போகிறாங்க. பாண்டிச்சேரியில் நம்ம அரசு முன் வந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு அந்த மாதிரி ஒரு முன்னோக்கிய ஒரு வளர்ச்சி திட்டத்தை பற்றி யோசிக்கிறதுக்கே இங்கே யாருமே இல்லை. அப்போது இந்த மாதிரி இடங்களில் வந்து பிஜேபியை நம்ம அமர வைத்தால் நிச்சயமாக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதே மாதிரி மெட்ரோ மாதிரி திட்டங்களில் வந்து மத்திய அரசினுடைய பங்கு வந்து மிக அதிகமாக இருக்குது அப்படின்றதும் இந்த அர்பன் சென்டரில் குறிப்பாக இருக்கக்கூடிய நன்றாக படித்தவர்களுக்கு அந்த உண்மை புரிவதால் தான் நம்மளுக்கு வந்து சென்னையில் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக கட்சி அமைப்பு ரீதியாகவும் இன்னும் பலப்படுத்தி வரக்கூடிய தேர்தல்களில் குறைந்தபட்சம் பத்து பதினைந்து இடங்கள் சென்னையில் மட்டும் ஜெயிக்கணும் அப்படின்றது தான் பிஜேபியினுடைய இப்போ ஒரே குறிக்கோளாக இருக்குது. அதை நோக்கி அடுத்த இரண்டு ஆண்டுகள் மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து மக்களுக்கு வந்து என்னென்ன திட்டம் தேவை. இப்போ நம்ம தேர்தல் அப்போ ஒரு ப்ரொப்போசல் கொடுத்துருந்தோம், ஓஎம்ஆரில் வந்து பிஆர்டிஎஸ் சிஸ்டம் கொண்டு வாங்க அப்படின்னு. இப்போ மெட்ரோ ஏற்கனவே கட்டிகிட்டு இருக்காங்க, பிஆர்டிஎஸ் சிஸ்டம் கொண்டு வந்தால் அது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணலை, ஸ்டேட் கவர்மெண்ட்டே ஒரு ஸ்டடி பண்ணி அவங்களே இந்த ஸ்டடி பண்ணி அதை அமல்படுத்தாமல் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதை அமல்படுத்துவோம்னு சொல்கிறோம். அப்போது இந்த ஓஎம்ஆர் மாதிரி பகுதிகளில் இப்போது சென்னை வந்து இன்னொன்று ரொம்ப வருத்தமாக இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடியவங்களாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, ஹைதராபாத்து, மும்பை, பூனே வந்து நம்மளோட ரொம்ப முன்னாடி போயிட்டாங்க. இவங்க எல்லோரும் சொல்லுவாங்க தொண்ணூத்தெட்டுலேயே டைடல் பார்க் கொண்டு வந்துட்டோம். அது உண்மைதான். பெங்களூருக்குள்ள ஹைதராபாத்தில் வந்த அதே சமயத்தில் நம்ம இதுலேயும் அந்த கட்டமைப்பு உருவாக ஆரம்பித்தது. ஆனால் கடந்த பதினைந்து இருபது வருடங்களில் அந்த வளர்ச்சின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட ரொம்ப முன்னாடி போயிட்டாங்க.
இப்போ சென்னையில் ஓஎம்ஆரில் நீங்கள் இன்றைக்கி போய் பாருங்கள், ஒரு நாள் மழை வந்துச்சுன்னா அங்கே எப்படி தண்ணி நிற்குதுன்னு. அதுதான் நம்ம வந்து வேர்ல்டு லெவலில் ப்ரொஜெக்ட் பண்ணுறோம், ஐடி ஹப்பா சென்னைன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட இவங்களால சரியாக அது பண்ண முடியல, ஒரு நல்ல இமேஜை வந்து வெளியே கொடுக்க முடியல. அப்போது நிறைய நிறுவனங்கள் நம்மளை நோக்கி வராங்க, அந்த பக்கம் போயிடுறாங்க. ஸோ அதுலேயுமே வந்து இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியராக இருக்காங்க. ஸோ அந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம வந்து கையில் எடுத்து மக்களுக்காக குரல் கொடுத்து நிச்சயமாக நம்ம வந்து சென்னையில் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்குறோம். இருபத்தி ஆறில் குறைந்தபட்சம் ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று எம்எல்ஏக்கள் இருபத்தி ரெண்டு இது இடங்களில் ஜெயிச்சு வரணும்னு ஆசைப்படுறோம். ஏனென்றால் தமிழக அரசியலே சென்னையை சுற்றி தான் நடக்கிறது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மேயர் தேர்தலில் ஃபஸ்ட்டு ஜெயித்தாங்க சென்னை. அது ஜெயிச்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து தான் மாநிலத்தையே அவங்க பிடிக்க முடிஞ்சது. அப்போது தமிழகத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஆட்சிக்கு வரணும், ஒரு மிகப்பெரிய கட்சியாக உருவாகணும்னா கேட்வே வந்து சென்னை தான். அந்த சென்னையில் இந்த தேர்தலில் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி மிக நன்றாக தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றது. இதை தக்க வைத்து இன்னும் மெருகேற்றுவதற்கு அனைத்து பணிகளும் செய்ய பிஜேபி சார்பாக நாங்கள் தயாராக இருக்கோம்.
உங்களுடைய அரங்கிற்கு வந்து எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி.
ம் நன்றி.